யாராவது ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமான சகோதரர்களே, லூக்கா நற்செய்தியிலே பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலு இதே வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை ஆண்டவர் தருகிறார். மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை. இன்று தீய ஆவிகள் வறண்ட இடங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. இடம் கண்டுபிடிக்க முடியாமல் இடம் கண்டுபிடிக்க முடியாமல் நான் விட்டு வந்த எனது வீட்டிற்கு திரும்பி போவேன் என்று சொல்லி மறுபடியும் அங்கு வருகிறது. பிரியமான சகோதரர்களே, லூக்கா நற்செய்தி பதினொன்று இருபத்தி நாலு இந்த வார்த்தைகளை நாங்கள் காண்கிறோம். ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட நிலங்களில் வறண்ட பிரதேசங்கள் என்னவென்று சொல்லி இளைப்பாறுவதற்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். வறண்ட நிலங்கள், வறண்ட இடங்கள் என்னும் பொழுது வெறுமனே வறட்சியாக வெயில்ல காய்ந்திருக்கிற இடம் அல்ல. பிரியமான சகோதரி, எங்களுடைய உள்ளம் என்கின்ற அந்த நிலம் வறட்சியான நிலமாக இருக்கும் பொழுது அங்கு நீரூற்றுக்கள் இல்லாமல், அங்கு செழிப்பான தன்மை இல்லாமல் வறட்சியான நிலமாக எங்களுடைய உள்ளங்கள் இருக்கும் பொழுது, எங்களுடைய இல்லங்கள் இருக்கும் பொழுது, நாங்கள் வாழுகின்ற எங்களுடைய வீடுகள், நாங்கள் தொழில் புரிகின்ற இடங்கள், குறிப்பாக எங்களுடைய உள்ளம் என்கின்ற அந்த நிலம் வறண்டு போன நிலமாக இருக்கும் என்று சொன்னால், பிரியமான சகோதர சகோதரி, இந்த எச்சரிக்கையை இந்த எச்சரிக்கையை மிக மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை ஆண்டவர் என்கின்ற தூய ஆவியார் என்கின்ற அந்த நீரினால், அந்த நீரூற்றுக்களால் நிரப்ப வேண்டும். அதற்கு நாங்கள் ஆண்டவர் இயேசுவோடு எப்பொழுதும் நாங்கள் இணைந்திருக்க வேண்டும். யோவான் நற்செய்தியில நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி உங்களால் கனி தர முடியாது. கனி தர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். தூய ஆவியானவரால் நாங்கள் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். இது எப்பயாவது ஒரு மாதத்துல ஒரு தடவை அல்லது எப்பயாவது ஒரு தடவை நாங்கள் செய்வதால் வர்ற விஷயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒரு நாள்ல பல தடவை. பிரியமான சகோதர சகோதரிகளை, எவ்விதமாக நாங்கள் எங்களுடைய உடலை கவனிக்கிறோம் என்று எங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூன்று நான்கு தடவை கூட நாங்கள் உணவு அருந்துகிறோம். நாங்கள் எங்களுடைய உடலை பார்த்து கொள்றோம். எங்களுடைய உள்ளம் என்கின்ற, எங்களுடைய ஆன்மா என்கின்ற அந்த மிக பெரிய ஆலயமாக இருக்கிற எங்கள் வாழ்வை இயக்குகின்ற எங்களுடைய உள்ளத்தை, எங்கள் ஆன்மாவை நாங்கள் எவ்வளவு தூரம் கவனிக்கிறோம். தலைவலிகள் எங்களுடைய வாழ்க்கை அவருடைய வார்த்தை சொல்வதை போல ஒரு வறண்ட நிலமாக இருப்பதால் தீயவன் இலகுவாக வந்து அங்கே இளைப்பாறுகிறான்.
தீய சக்திகள் எங்களோட வாழ்க்கையில வந்து இளைப்பாறிக் கொண்டிருக்கு. தேடி பார்ப்போமா? பிரியமான சகோதரர்களை, உங்களோட வாழ்க்கையில, உங்கள் குடும்பங்கள்ல, நீங்கள் வாழுகிற வீடுகள்ல வறண்டு போன நிலங்கள், கோபதாபங்களால் நிலங்கள் வறண்டு போயிருக்கு. பிடிவாத குணத்தால இன்றைக்கு வறண்டு போயிருக்கு. விட்டு கொடுக்க முடியாத தனத்தினால், மன்னிக்க முடியாத தனத்தினால், நான் என்கின்ற அந்த அகங்காரத்தினால், சில வேளைகள்ல பட்ட காயங்கள், அந்த காயங்களுக்கு மேல காயங்களை நாங்கள் அப்படியே பிடித்து கொண்டு இருப்பதால் எங்களுடைய உள்ளங்கள் வறண்டு போன நிலங்களாக இருக்கிறது. ஆகவே இலகுவாக இந்த தேடி அலைகிற தீய ஆவிகள் வந்து தங்குவதற்கு, அங்கு வந்து வீடு கட்டுவதற்கு இலகுவாக எங்களுடைய வீடுகளை நாங்கள் திறந்து வைத்துட்டு இருக்கிறோம். அந்த சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஒரு நாளிலே காலையில நாங்கள் நாளை ஆரம்பிக்கிற நேரம், இந்த நாளை முடிக்கிற நேரம், விசேடமான தருணங்கள், இந்த நாள்ல ஒரு சில முக்கியமான நேரங்கள் ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் எங்களுடைய உள்ளத்தால் இணைந்து கொள்வோம். நீங்கள் இருக்கிற நிலையில, நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் இயேசு ஆண்டவரோடு தொடர்பு கொண்டு, ஆண்டவரே என்னுடைய உள்ளத்தை நிரப்புங்க ஆண்டவரே. ஒரு நாளைக்கு நாங்கள் நாலந்து தடவை சாப்பிடுவதை போல, உணவருந்துவதை போல, போய் சாப்பிடுவதை போல நாங்கள் சொல்லுவோம், இயேசுவே ஒரு தருணம் எடுத்து, இயேசுவே உம்முடைய ஆவியால் என்னை நிரப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரால நாங்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த ஆவியால், இறைவனுடைய ஆவியால், தூய ஆவியால் நாங்கள் நிரப்ப நிரப்ப, அந்த நீரூற்று எங்களுடைய உள்ளத்துல பாய்ச்ச பாய்ச்ச நிரப்ப நிரப்ப எங்களுடைய வறண்ட நிலங்கள் நீரூற்று நிறைந்த நிலமாக, நீரோட்டத்துக்கு அருகிலே இருக்கிற இடமாக, அந்த இடம் செழிப்பான நிலமாக, பலன் தருகிற நிலமாக எங்களுடைய வாழ்வு மாறும். பிரியமான சகோதரர்களை, கண்களை மூடுவோமா? தந்தை இறைவா, இந்த வேளையிலே பல்வேறு விதமான வறண்ட சூழ்நிலைகள்ல வாழக்கூடிய என்னுடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே வைத்து மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, நீர் சொல்லுகின்ற அந்த எச்சரிக்கையின் பொருட்டு தீயவனுக்கு என்னுடைய வாழ்வில் இடமில்லை, தீய ஆவிக்கு இடமில்லை. இயேசு ஆண்டவர் இந்த வல்லமையான பெயரின் பொருட்டு அந்த பெயரை உச்சரித்து நான் கட்டளையிடுகிறேன். தீய ஆவியே, இந்த வேளையிலே விலகிச் செல்வாயாக. இயேசு ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் அருளும் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களுக்கும், உங்கள் இல்லங்களுக்கும், நீங்கள் தொழில் புரிகின்ற உங்கள் இடங்களுக்கும், உங்கள் வாழ்க்கைக்கும், நீங்கள் பயணம் போகின்ற உங்கள் வாகனங்களுக்கும், நீங்கள் பாவிக்கின்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் தூய ஆவியானவர் இறங்கி வந்து அந்த பலத்த மாற்றத்தை உண்டாக்கட்டும். அமேன், அமேன்.